தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரேயர் வாய்ஸ் சாட் குழுமத்தின் மூலியமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நல்வார்த்தை மல்கியா நான்கு இரண்டு. ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். மல்கியா மூன்று ஆறு. நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. மல்கியா மூன்று பத்து. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வர்ஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் கூறுகிறார். மல்கியா இரண்டு ஏழு. ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். மல்கியா ஒன்று பதினாலு. தன் மந்தையில் கடா இருக்கையில் கெட்டுப்போனதை ஆண்டவருக்கு நேர்ந்து கொண்டு பலியிடுகிற கபடஸ்தன் சபிக்கப்பட்டவன். என் நாமம் ஜாதிகளுக்குள்ளே பயங்கரமாய் இருக்கும், நான் மகத்துவமான ராஜா என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்குள் அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் நம்மை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கென்று நாம் சிறப்பானதை கொடுப்போம், கர்த்தரிடத்திலிருந்து சிறந்ததை பெற்றுக்கொள்வோம். Give best thing to God, expect best thing from God. கர்த்தர் மாறாதவர், கர்த்தர் அன்பில் மாறாதவர், கர்த்தர் பெயரில் மாறாதவர், கர்த்தர் ஆலோசனையில் மாறாதவர், கர்த்தர் கிரியைகளில் மாறாதவர், கர்த்தர் மன்னிப்பதில் மாறாதவர், கர்த்தர் மறக்காதவர், கர்த்தர் மாறாதவர், கர்த்தர் மன்னிக்கிறவர், கர்த்தர் மறக்காதவர். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை வாசியுங்கள், வார்த்தை வாஸ் வார்த்தையை தியானியுங்கள், ஊழியம் செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள். தேவனுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர்களுக்கும் அடங்கி இருங்கள். கர்த்தரை கனப்படுத்துங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார். நீங்கள் கீழாக்காமல் மேலாக இருப்பீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. ஆமென்.